புதன்கிழமை மத்தியானம் எனக்கு ரொம்ப நாளாக ஆசைங்க, ஒரு ரோஸ் வாங்கி வீட்டில் வைக்கணும்னு. அந்த ரோஸ் பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து என் ஆத்துக்கார் ஒரு கிட்டத்தட்ட 10, 15 நாள் ஆயிடுச்சுங்க. என்னால் நட்டே வைக்க முடியலை. என்னடா பண்ணுறதுன்னு ரொம்ப நாளாக யோசிச்சு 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 பார்த்துக்கிட்டு, சரி இன்னைக்காவது நட்டு வச்சுருவோம் அப்படின்ட்டு, புதனும் சனியும் செடிங்க வச்சோம்னா நல்லா வளரும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அந்த தொட்டியெல்லாம் க்ளீன் பண்ணி, நான் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு வெங்காய தோலை வந்து சேகரித்து வச்சுருக்கேங்க. இதுக்காண்டி நான் சேகரிக்கலை. அந்த வெங்காய தண்ணி ஊற்றுனா நல்லா செடி பூக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி பார்த்திங்கன்னா அந்த தோலை ஒரு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தையுமே இதுக்குள்ளே போட்டு நல்லா ஃபில் பண்ணிட்டேங்க. நல்லா மண்ணை கிளறி விட்டு அந்த மண்ணில் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தோலையும் போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த செடியை நான் நட்டு வச்சுருக்கேன். இந்த செடி வரும்போதே பார்த்திங்கன்னா நிறையா முட்டைலாம் இல்லைங்க, ஒரே ஒரு முட்டு தான் இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது பன்னீர் ரோஸ் தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எனக்கு பெங்களூர் ரோஸோட பன்னீர் ரோஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. அதனால பன்னீர் ரோஸாக வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இது தாங்க நான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீட்டில் இந்த ரோஸ் நான் வைக்கிறேன். இது கண்டிப்பாக நல்லா நல்லா செழிப்பமாக நிறையா பூ பூக்கும்னு ஒரு நம்பிக்கையோடு வைக்கிறேன். அந்த நம்பிக்கை கண்டிப்பாக கடவுள் எனக்கு கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் அதை வெற்றிகரமாக வச்சுட்டேன். சாயந்தரம் பார்த்திங்கன்னா நான் வந்து பக்கத்தில் இருக்க தண்டாயுதபாணி முருகன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 6 விளக்கு போட்டுட்டு வந்துட்டேங்க முருகனுக்கு. அன்னைக்கு சஷ்டின்றனால வளர்பிறை சஷ்டி கண்டிப்பாக நம்ம முருகனுக்கு ஏதாவது பண்ணணுமேன்ட்டு வேக வேகமாக நான் டியூஷன் பசங்களை வீட்டில் விட்டுட்டு கண்டிப்பாக நம்ம போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடணுன்னு போயிட்டு ஈவினிங் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டேன். இந்த பூவையும் கண்டிப்பாக அப்படியே வச்சுட்டு நான் நினச்சிட்டே போனாங்க, இது மலர்ந்தோடனே கண்டிப்பாக நம்ம முருகனுக்கு எடுத்து வைக்கணும்னு. அதே மாதிரி இது மறுநாள் பார்த்திங்கன்னா மலர்ந்துருச்சு. இருந்தாலும் வியாழக்கிழமையாக இருக்குது, நம்ம மறுநாள் வைக்க முடியாதே சொல்லிட்டு சரி வெள்ளிக்கிழமை வாக்கில் நம்ம வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இதை மெது மெதுவாக அந்த தண்ணியுமே இதில் ஊற்றிட்டு, இது மாதிரி நிறைய பேருக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் செடி வைக்கிறது. இந்த மாதிரி நீங்கள் செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் உரம் இன்னுமே என்னென்ன பண்ண போகிறேன்னு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் காட்டுறேன் என்னென்ன நான் பண்ணுறேன். ஏன்னா இந்த செடி வச்சுட்டோம்னா ஒரு செடி வச்சா மட்டும் வளராதுங்க. அதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணாதாங்க நிறைய பூ பூக்கும். அது மாதிரி நான் முட்டை வந்து இது மாதிரி முட்டை வேக வச்சு வச்சனாலோ இல்லை ஆம்லேட் போட்டு வச்சனாலோ அந்த முட்டையை ஓட நான் தூக்கியே போட மாட்டேன், சேகரித்து வச்சுருப்பேங்க. கண்டிப்பாக நாளைக்கு இந்த பூ பூத்தோன்னே எப்படி இருக்குன்னு நான் கண்டிப்பாக காட்டுறேன். செக் பண்ணுங்க என் வீடியோவில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸ் நிறைய.